இனி ஒரு 4 நாளோ 5 வருஷத்துக்கு DCC மீட்டிங்கு பெரும்பாலும் நான் வர மாட்டேன். ஆனா இப்போ ஒரு புது சட்டம் ஒன்று இங்கே ஒரு சர்க்குலர் இருக்காம். அதன்படி அமைச்சர் சொல்லியிருக்கிறார், வந்து உள்ளுக்குள்ள வீடியோ எடுக்க இயலாது, உள்ளுக்கு நடக்கிறது பொதுமக்களுக்கு தெரியக்கூடாது. ரெண்டு மூணு பேருக்கு வந்து அடிச்ச விஷயம் ஒன்று தர்மபுரத்துல அடிச்சிருக்கு நம்மளோட நேவிக்காரர். அது சம்பந்தமா நான் இன்றைக்கு வாக்குவாதப்பட்டேன். நாங்கள் தான் இப்போ முக்கியமா சுமந்திரன் ஐயா தான் எறிஞ்ச கல்லுல தான் இந்த மாங்காய் விழுந்தேன்னு சொல்லியிருக்காரு. ஆனால் மாங்காய் பழுத்து விழுந்ததுன்ற உண்மை.
டாக்டர், இந்த கிளிநொச்சி DCC meeting போய் வந்தீங்க தானே, உள்ள நடந்த விஷயங்கள் இருக்கா எங்களுக்கு?
முக்கியமாக சொல்ல வேண்டும் என்றால் இதுதான் கடைசி DCC மீட்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன் நான் பாருது. இனி ஒரு 4 நாளோ 5 வருஷத்துக்கு DCC மீட்டிங்கு பெரும்பாலும் நான் வர மாட்டேன். அதுக்கு முக்கியமான காரணம் என்னென்றால் உள்ளுக்குள்ள நாங்கள் கதைக்கிற விஷயங்களை வந்து வெளியில வீடியோ எடுத்து போடுறதுக்கு வந்து எங்களோட சந்திரசேகர் அமைச்சர் வந்து தடை போட்டிருக்கிறார். அதாவது வந்து உள்ளுக்குள்ள நாங்கள் எங்கள் DCC உங்களுக்கு இவ்வளோ தெரியும் தானே, அந்த நேரம் எங்களுடைய அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா இருக்கைக்குள்ள கூட உள்ளுக்குள்ள நடக்கிற எல்லாம் வீடியோ வர ஆக பார்க்கலுடைய வீடியோ வாரது வெளியால இல்லை வீடியோ எடுத்து போடுறது. ஆனா இப்போ ஒரு புது சட்டம் ஒன்று இங்கே ஒரு சர்க்குலர் இருக்காம். அதன்படி அமைச்சர் சொல்லியிருக்கிறார், வந்து உள்ளுக்குள்ள வீடியோ எடுக்க இயலாது, உள்ளுக்கு நடக்கிறது பொதுமக்களுக்கு தெரியக்கூடாது. அதை வந்து என்னோட ஸ்ரீதரன் ஐயாவும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் சொன்னாங்க, அது பிள்ளை பிள்ளை அப்படி செய்ய வேண்டாம், வீடியோ வழியால வரணும். ஆனா நான் நினைக்கிறேன் அது இது நாளைக்கு யாழ்ப்பாணம் மீட்டிங் வெளியே போவேன், நாளைக்கு மீடியா உள்ளுக்க விடையிலே என்று சொன்னா நான் நாளைக்கு காலமையே போயிடுவேன், 9 மணிக்கே திருப்பி போயிடுவேன். அது வந்து ஒரு பெரிய பிள்ளையான விஷயம் என்றால் என்ன கதைக்கிறோம் என்ன முடிவெடுக்கிறோம்ன்றது சனத்துக்கு தெரிய வேணும். அது ஒரு பெரிய பிள்ளையான விஷயம் நினைக்கிறேன். ஆகவே அது உண்டு. ரெண்டாவது இன்றைய கருத்து அந்த எங்கள்ட தம்பி ஒரு ஆளுக்கு ரெண்டு மூணு பேருக்கு வந்து அடிச்ச விஷயம் உண்டு தர்மபுரத்துல அடிச்சிருக்கு நம்மளோட நேவிக்காரர். அது சம்பந்தமா நான் இன்றைக்கு வாக்குவாதப்பட்டேன். நான் நேவியோடையும் மற்றது போலீஸ்ல இருக்கிற SSP நினைக்கிறேன், இல்ல டிவிஷன் SSP வந்து சொல்லியிருக்கிறார், அந்த சம்பந்தப்பட்ட தம்பியை வந்து தனக்கு முறைப்பாடை கொடுக்க சொல்லி. என்னென்றால் ராமநாதபுரம் ஓஎஸ்சி சொல்ற தனக்கு முறைப்பாடு தேவையில்லை என்று அந்த தம்பி சொல்லியிருக்கிறார் சொல்லி, அதாவது வந்து தனக்கு முறைப்பாடு வேண்டாம் என்று சொல்லி சைன் பண்ணியிருக்கிறார் வந்து. ஆனால் நான் நினைக்கிறேன் அது ஒரு பொய்யை நினைக்கிறேன். அவர் SSP சொல்லியிருக்கார், அந்த சம்பந்தப்பட்ட போயை வந்து தங்களோட வந்து காய்ச்சி முறைப்பாடை வைக்க சொல்லி நான் அதில் இன்கொயரி விசாரணையில் நடத்துறேன்னு சொல்லியிருக்கேன். அதோட உள்ளுக்குள்ள என்ன விஷயம் நடக்கிறன்றதை வெளியால ஒருத்தரையும் தெரியக்கூடாண்டா, வெளியால வந்து நாங்க சொல்றோம்டா எல்லாத்தையுமே நான் ஞாபகம் வச்சு ஞாபகம் வச்சு சொல்லி கொண்டு நிற்கிறேன். நீங்கள் ஏதாவது கேட்டாதான் பிரியோசனமான ஒன்றுமே கதைப்படையில வளமையான கதை மாதிரி ஏன் வந்தேன் எனக்கு பிரியோசனம் இல்லாது.
நான் போனதுல முக்கியமாக கதைச்சது அந்த தம்பி அடிச்ச நேவி அடிச்சது தர்மபுரம் மீனவ நமக்கு தலைவரோ செயலாளர் நினைக்கிறேன். அவருக்கு அந்த நேவி அடிச்சதுதான் என்னுடைய முக்கியமான பிரச்சனையா இருந்தது. அப்ப நான் அது தொடர்பாக கேட்டிருந்தேன். நான் அவ நேவி வந்து சொன்னேன்னா தாங்கள் அடிக்கையில கசிப்பு விற்கிறாங்க, கசிப்போ கஞ்சாவோ என்ன வித்தாலும் யாருக்குமே அடிக்கிறதுக்கு உரிமை இல்லை, அது சம்பந்தமா வழக்கு எடுக்கட்டும். அதை விட கனபடி எங்களுக்கு கதைக்கப்பட்டது. ஆனால் அதுல பிரியோசனமா சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. ஸ்கூல் டிரான்ஸ்ஃபர் சம்பந்தமாக கதைக்கப்பட்டது. அதை விட ஒரு ஆளுடைய தனிப்பட்ட நிகழ்ச்சி நிரலுக்குள்ள இந்த ரெண்டு உப்பளம் புதுசாக கட்ட போயிடுவாம் என்று சில விடயங்கள் கதைக்கப்பட்டது. நான் நினைக்கிறேன் அதுகள் மக்களுக்கு அது தெரியும், வேற காணி இடத்துல என்ன நடக்குன்னு சொல்லி பிரியோசனமான மீட்டிங் மாதிரி தெரியல. இன்றைக்கு எல்லாரும் வந்திருந்தது. பிரியோசனமான மீட்டிங்கோ அல்லது இதை ஒரு ப்ரொடக்டிவான மீட்டிங்கோ இல்லை, சும்மா ஒரு மக்களை ஏமாத்துற மீட்டிங் ஒன்று தான் இன்றைக்கு நடந்தது.
மற்ற அந்த காணி சென்ற வர்த்தகமானி நிராகரிக்கப்பட்டது சம்பந்தமா அதை பற்றி அவர்
ஆமாம் ஆமாம். அதுல முக்கியமா வந்து எங்களோட ஸ்ரீதரன் ஐயா வந்து 27 2 கொஸ்டின் ஒன்று போட்டிருந்தவர். அது மாதிரி எங்களோட பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் வந்து ஒத்திவைப்பு பிரேரணை ஒன்றை கொண்டிருந்தவர். அதுக்கு பிறகு அந்த ஒத்திவைப்பு பிரேரணையில நான் அவருக்கு சப்போர்ட் பண்ணி கதைச்சினா, நான் சிங்கள கதைச்சினா உங்களுக்கு விளங்கிட்டு வைக்கின்றா நாங்கள் எங்களோட விஷயம் சிங்கள மக்களுக்கு விளங்கணும் என்றதுக்காண்டி. அதுக்கு பிறகு அது சம்பந்தமா ஒரு மீட்டிங் ஒன்று போடப்பட்டது. அந்த மீட்டிங் போடப்பட்டு அந்த மீட்டிங்ல டிசைட் பண்ணப்பட்டது 6 நாள் தாங்கோ தாங்கள் அது சம்பந்தமாக ஒரு அரசாங்கம் சொல்லியிருந்தது, நாங்கள் ஒரு சாதகமான பதிலை சொல்றோம் என்று. அதுக்கு பிறகு நான் நினைக்கிறேன் 5-6 நாள்ல அந்த காணியை வாபஸ் வேண்டியிருக்கணும். ஆனால் நான் இப்ப அண்மையில பார்த்தேன்னா ஒரு சில சட்டத்தரணிகள் அது சம்பந்தமாக கதைச்சு கொண்டிருக்கணும். ஒரு சில ஆட்கள் தாங்கள் தான் இப்போ முக்கியமாக சுமந்திரன் ஐயா தான் எறிஞ்ச கல்லுல தான் இந்த மாங்காய் விழுந்தேன்னு சொல்லியிருக்காரு. ஆனால் அது மாங்காய் பழுத்து விழுந்ததுன்ற உண்மை. எல்லாரும் ஆளுக்குள்ள தடியோட சுத்தி கொண்டிருக்கிற மரத்துல நான் தான் அறிஞ்சினா நான் தான் அறிஞ்சினா. ஆனால் அன்றைய தினம் இந்த கதைக்கப்பட்ட மீட்டிங்ல முக்கியமா நாங்கள் நன்றி சொல்லணும் முஸ்லீம் பாராளுமன்ற உறுப்பினர் நிசாம் காரியப்பருக்கு. அவருடைய அந்த சட்ட ரீதியான விவாதங்களுக்கு வந்து அட்டர்னி ஜெனரலோ சம்பந்தப்பட்ட அமைச்சருடைய செயலாளரோ எந்த பதிலுமே சொல்லிடாம போனதான் இப்ப உண்மை. அதே நேரம் அந்த அருண் என்று சொல்லி கிழக்கு மாகாணத்துல ஒரு பிரதி அமைச்சராக இருந்தார், வெளிநாட்டில் அவர் வந்து தேவையில்லாம வாயை கொடுத்து நான் நினைக்கிறேன் அவைக்கு அது பிரச்சனையா போயிட்டு அதால அருணா வந்து கிழக்கு மாகாண ஒருங்கிணைப்பு குழு கூட்ட தலைவர்ல இருந்தும் வெளியேற்றி இருக்கணும், என்பிபி வெளியேற்றி இருக்கு. ஏனென்றால் அவர் அன்றைக்கு வந்து வாயை கொடுத்ததால தான் அதுக்கு அப்படி ஒரு பிரச்சனையோடு வந்தது. அந்த என்ன சொல்றது, அந்த சட்ட மூலத்தை வந்து பின்வாங்க வேண்டிய காரணம் அருண் விஷயம் தெரியாம வந்து வாயை திறந்து உளறிட்டு அதனால நடந்தது.
மற்றது இப்ப உங்களோட tamil எம்பிகள் எங்கட இங்க இருக்கிற ஸ்ரீதரன், நீங்க, மற்றது கஜேந்திரகுமார் எம்பிகளை என்பிபி அரசாங்கம் அடக்குமுறை செய்யற மாதிரி அப்படி சில சில விடயங்கள்ல.
இப்போ இன்றைக்கு வந்து இப்போ இந்த மீடியாவில் நாங்கள் என்ன கதைக்கிறோம், உள்ள என்ன சண்டை பிடிக்கிறோம்ன்றது மக்கள் தெரியும். இப்ப பாராளுமன்றத்திலேயே நாங்கள் கதைக்கிறது முழுக்க வெளியால வருது. அப்ப DCC மீட்டிங்ல மூடுவானேன், உருவானண்டா நாங்கள் ஏதோ குளவுற மட்டும் தான் அர்த்தம், ஏதோ சரிவரையில தான் அர்த்தம், ஏதோ கிளியுதுன்ற அர்த்தம், அதை இன்னொரு ஒரு பேக்கால மூடுற மட்டும் தான் அர்த்தம். நானே திட்டத்திலேயே சொல்லிக்கிறேன், நான் நாளை யாழ்ப்பாண மீட்டிங் வருவேன். அங்கே நீங்கள் கதைக்கிற விடயங்கள் வந்து வெளியேற பொதுமக்களுக்கு தெரியப்படுத்தாது நீங்க நடத்த நான் போறேன்னு சொல்லியிருக்கேன். நான் அது பிறகு வர போறது இல்லை. அதிலே முதுகெலும்பு இல்லாம அதுக்கு பிறகு யாராவது பாராளுமன்ற உறுப்பினர் போவீங்க அது அவைய பொறுத்தது. ஆனா மக்களுக்கு ஒரு விஷயம் தெரியாம நான் இந்த விஷயத்தை வந்து நடத்துறதை நான் விரும்புகிறேன். அதை நான் போக மாட்டேன். அது பிரயோசனம் இல்லை. என்ன கதைக்கிறோம் என்ன செய்யறோம்ன்றதை மக்களுடைய விமர்சனத்துக்கு போகாம வெளியால வந்து இப்ப கதைச்சு எல்லாத்தையும் கிட்டத்தட்ட 9 மணி இப்ப 2 மணி கிட்டத்தட்ட 5 மணி நேரம் கதைச்சதை 10 நிமிஷம் வீடியோல சொல்லலுமா என்னதை கதைச்சு நாங்கள். ஆகவே அது நான் நினைக்கிறேன் அது ஒரு பொருத்தமானதா இருக்குமான்னு நினைக்கிறேன். இப்படி இது ஒரு பெரிய ஒரு அடக்குமுறை, அதை பறிக்க ஒரு பிரயோசனமா நாங்கள் கதைச்சு பிரயோசனம் இல்லைன்னு நினைக்கிறேன்.
மற்றது உங்களோட முகப்புத்தகத்துல ஒரு பதிவு ஒன்று பார்த்துருந்தோம்னா, இனி வார பாராளுமன்ற அமர்வுல அர்ச்சனா அவர்கள் என்ற சில விடயங்கள் தெரிக்க விட போற மாதிரி ஒரு பதிவு ஒன்று.
ஓ அந்த இது வந்து அப்ப இப்ப அந்த நேவி அடிச்சது இருக்கு தானே, அதை வந்து இவன் ஆக்ஷன் எடுக்கல. ஸோ அது தொடர்பாக 27 2 செகண்ட்ல கேள்வி ஒன்று அனுப்பியிருக்கிறோம், அது போடுறேன்னு சொல்லியிருக்கிறோம். ஸோ அவையே பாராளுமன்றத்துல கேள்விக்கு உட்படுத்தி விசாரணைக்கு உட்படுத்துவோம். நேவி கமாண்டர், போலீஸ் எல்லாருக்குமே பாராளுமன்றத்தில் ஒரு பிரச்சனை ஒன்றை கொண்டு வருவோம். அதை விட நான் நினைக்கிறேன் அதை மீன் பண்ணி தான் நான் சொன்னேன். இந்த ஒரு tamil படியான தத்தி அடிச்சு வீடியோ வந்து வழியால இருக்கு இவ்வளவு அடிச்சு பிரச்சனை பண்ணிருக்கீங்கன்னா அப்ப அதுக்கு பிறகு நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிற ஒரு சரியில்லை. ஸோ அது முக்கியமா அது சம்பந்தமாக தான் பாராளுமன்றம்.
மற்றது நாளைக்கு நடக்க போற யாழ்ப்பாணம் DCC மீட்டிங்ல ஏதாவது மக்களுக்கான நல்ல விடயங்களை முன்வைக்கிற திட்டம்.
ஓ கணக்கு விஷயம் இருக்கு, எக்கச்சக்கமான விடயங்கள் எழுதி கொண்டு வந்து நான் கதைக்கிறதுக்கு. ஆனால் இந்த நிகழ்ச்சி நிரல் வந்து திட்டமிட்டபடி பாராளுமன்ற உறுப்பினர் அமைச்சர் சந்திரசேகரும் மற்றது ஜிஏயும் பிளான் பண்ணபடி அவர்களுடைய நிகழ்ச்சி திட்டங்களை பிரசன்ட் பண்ற ஒரு மீட்டிங்கா தான் இருக்கு. அதை மினக்கட்டு வந்து கேட்க வேண்டிய தேவையில்லை தானே. மக்களுடைய விடயங்களை போய் கதைக்கிறது தான் DCC meeting வைக்கிறது. டிஸ்ட்ரிக்ட் கோஆர்டினேட்டிங் கமிட்டி மீட்டிங்ன்றது வைக்கிறது வந்து மக்களுடைய விஷயங்களை அங்க ரைஸ் பண்ணி அங்க அதுக்குரிய தீர்வு காண்றது. நாங்க என்ன செஞ்சாங்க இனிய செய்ய போறோம்ன்றதை பிரசன்ட் பண்றதுக்கு வந்து மினக்கட்டு கொழும்புல இருந்து செலவழிச்சு வந்து இங்க நின்று செய்ய வேண்டிய தேவையில்லைன்னு நினைக்கிறோம். அதே இந்த அரசாங்க நிலையத்தின் அவ செய்யட்டும், நாளைக்கு வரப்போறது இல்லை, அவ செய்யணும். நாளைக்கு நான் யாழ்ப்பாணம் போவோம். நாளைக்கு உள்ளுக்கு என்ன நடக்கிற என்பது தொடர்பாக யாராவது வீடியோ எடுத்து போறதுக்கு தடை செய்தா நான் என்ன பொறுத்த வரைக்கும் நான் அதை அதுக்கு பிறகு வர மீட்டிங்களுக்கு நான் போகாம இருப்பேன். அவ்வளவுதான் நான் சொல்றேன். சரியா? Thank you.
இந்த வங்கியும் சரி, இன்னும் மற்ற வங்கிகளையும் இதே போல மற்றவர்கள் சொல்லி இருக்கிறார்கள்.
என்ன பிரச்சனை நடந்தது சொல்லுங்க.
இன்சூரன்ஸ் வந்து ஒவ்வொரு தரம் வந்து அந்த கஷ்டப்பட்ட குடும்பம் கட்டக்கூடிய ஆட்கள் 100 ரூபா கட்டுக்கணும், 200 ரூபா கட்டணும், 500 ரூபா கட்டணும், 1000 ரூபா இப்படியே கட்டணும்.
சரி,
கட்டி மாதக்கட்டா நாலாந்த கட்டு மாதக்கட்டா கட்டி முடிய 3 வருஷம் வந்து போட்டு தான் எங்களுக்கு இந்த புத்தகம் வந்து எடுக்கக்குள்ள 3 வருஷம் வந்து போட்டவர். ஆனா போம்ல என்ன போமை கொண்டு வந்தவ இங்கிலீஷ் போம், அந்த இங்கிலீஷ் போம்ல எங்கட அதாவது விலாசத்தை எங்கிட்ட எழுதி காசையும் கையில வேண்டி கொண்டு போகணுமே தவிர 3 வருஷம் கொண்டு எங்களுக்கு சொல்லி போட்டு கொண்டு போய் ஓ, அதுல விளம்பரம் எழுதியிருக்கு.
தந்திருக்கீங்களா?
5 வருஷம் பண்ணி சொல்லி போம பதிஞ்சு அனுப்பினபடியா நாங்கள் 3 வருஷம் காசு கட்டி போட்டோம். 37 மாதம் காசு கட்டி இருக்கிறோம். 17,500 ரூபா காசு ஒரு மாதம் கட்டி இருக்கிறோம். கட்டினால் இவன் வந்து எடுக்க போய் 5 வருஷம் வந்து பதிஞ்சிருக்கும், உங்களுக்கு தெரியல. அதன் வாதாடி நான் எனக்கு இதுக்கு மேல செய்யல, 3 வருஷம் தான் போட்டேன். வாதாடி எடுத்த காசு வந்து கட்டின காசு 6,47,000 ரூபா, எடுத்த காசு 4,79,000 ரூபா, தர வேண்டிய காசு 1,68,000 ரூபா தரணும். கேட்ட போது இது கொழும்புல இருந்தாவே கதை செய்யணும்னு சொன்னா உங்களோட 5 வருஷம் போக வேண்டபடியா உங்களுக்கு காவாசி காசு கழிச்சு கொண்டு தான் தருவோம்னு காசு தந்தது.
முறைப்பாடு வந்திருக்கீங்களா சொன்னாங்க.
ஓ, முறைப்பாடுல வந்திருக்கு.
அதை பார்க்குறேன், பார்த்துட்டு
இது இது எங்கட ஊருக்குள்ள பார்த்தா 30-40 பேர் கிட்ட. இது இலங்கை முழுக்க கிடக்கு. இது இருக்க ஒட்டுமொத்தமா கிண்டி கட்டி இவியில விர காட்டுமே.
அதில் சைன் பண்ணிக்கம்மா, பார்த்து சைன் பண்ணு.
நான் ஒழுங்கா வீடு வீடாக எல்லாரையும் கூட்டி கொண்டு போய் பணத்தை எடுத்து கொடுத்து அனுப்பிடுவேன்.
அது சைன் பண்ணிக்க, பார்த்து சைன் பண்ணணும். நீங்கள் அதில் இங்கிலீஷ் ஃபார்ம் தானே சைன் பண்ணீங்க?
அதுல அது அவன் போம்ல சங்கள்கிட்ட சைன் பண்ணாதான் போக கொண்டு வந்து இதை வேண்டி போட்டு கொண்டு வரும்.
எல்லா இன்சூரன்ஸும் நடக்குதானே? எல்லா மோட்டார் சைக்கிள் இன்சூரன்ஸ் எல்லாம் நடக்கிறதா?
சரி, இப்ப
அது தொடர்பாக முறைப்பாடு இருக்குதானே அம்மா?
ஓ,
நான் வாசிச்சு பார்த்துட்டு அந்த சம்மந்தப்பட்ட இன்சூரன்ஸோட அவர்கிட்ட கதைக்கிறேன்.
நீங்க வீடு வீடா வந்து ஒருத்தருடைய முறைப்பாடுகளையும் இவைய கொண்டு எடுப்பிச்சு போட சொல்லி சொல்லுவோம்.
அவர்கிட்ட கதைச்சு போட்டு நான் உங்களோட நம்பர் அதில் எழுதிருக்கீங்களா?
ஓ.
நான் உங்களை திருப்பி போடுவேன். சரியா?